சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வாருடைய பெருமைகளை விளக்கும் விதமாக அவருடைய சீடர் மதுரகவியாழ்வார் அருளிய கண்ணிநுண் சிறுத்தாம்பு என்ற பதினோரு பாசுரங்கள் அடங்கிய அற்புத பிரபந்தத்தின் பத்தாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். உங்கள் மனத்திரையில் காட்சி. மானசீகமாக திருநெல்வேலி கருகே ஆழ்வார் திருநகரிக்கு நாம் செல்கிறோம். தாமிரபரணி நதி வற்றாமல் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த பக்கம் திருப்புளியாழ்வார் என்னும் புளியமரம், புளிய மரத்தடியிலே யோகத்தில் பகவானை தியானித்தபடி நம்மாழ்வார் எழுந்தருளியிருக்கிறார். நம்மாழ்வாரை நோக்கி கைகூப்பியபடி மதுரகவிகள் பாசுரங்கள் பாடுகிறார். மதுரகவியாழ்வாருக்கு தாசர்களாக அவரை நோக்கி கைகூப்பியபடி நாம் நிற்கிறோம். அவர் மூலம் நம்மாழ்வாரையும் வணங்கிக் கொள்கிறோம். இப்ப பத்தாவது பாசுரம் மதுரகவி ஆழ்வார்த்த நாம கேட்டோம். எங்களுக்கு ஏதாவது முக்கியமான உபதேசம் நீங்க பண்ணுங்களேன். ஏன்னா இதுவரை ஒன்பது பாட்டு சொன்னீங்க. நமக்கு எப்படின்னா முதல் பக்கம் படிச்சா ரெண்டாவது பக்கம் மறந்துரும், ரெண்டாவது பக்கம் படிச்சா முதல் பக்கம் மறந்துரும். அந்த மாதிரி தானே ஸ்கூல்ல படிக்கிற காலத்துல இருந்து நாங்க அப்படித்தான். நீங்க ஒன்பது பாட்டா நிறைய உபதேசம் பண்ணீங்க, அது கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் மறந்த மாதிரி இருக்கு. இப்போ பத்தாவது பாட்டு கொஞ்சம் நிறைவான உபதேசம், இந்த ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுட்டா போதும்னு அப்படி ஏதாவது எங்களுக்கு உபதேசம் பண்ண முடியுமா அப்படின்னு மதுரகவிகள்கிட்ட நாம கேட்டோம். மதுரகவி ஆழ்வார் சொன்னார், ஒரே வார்த்தையில சொல்லிடுறேன், நம்மை நாமாக ஆக்குபவரே ஆச்சாரியன் தான் தர். இதுதான் நிறைவான உபதேசம். இதுவரை ஒன்பது பாட்டுல சொன்னதையும் அவசியம் மனசுல வச்சுக்கோங்க. அது மனசுல இருக்கோ இல்லையோ, இந்த பத்தாம் பாட்டுல சொல்றதை மட்டும் மறந்துடாதீங்கோ. நம்மை நாமாக ஆக்கி கொடுப்பவர் ஆச்சாரியன். இந்த ஜீவாத்மாவின் தன்மை என்னன்னா பெருமாளுக்கு அடிமை இல்ல, அதை விட முக்கியமா பெருமாளுடைய அடியாருக்கெல்லாம் அடிமை. அதுதான் இந்த ஜீவாத்மாவின் தன்மை. ஆனா எத்தனை எத்தனை ஜென்மங்களாக இந்த நான் யார் என்பதே நமக்கு தெரியாமல், நான் யாருங்கிறதுக்கு வேறு சிலர் வேறு விதமா அர்த்தம் சொன்னா அதெல்லாமும் நம்பிக்கொண்டு நாம் பெருமாளுடைய அடியாருக்கு அடியவன் என்ற நம்முடைய உண்மையான அடையாளம் தெரியாமல் இத்தனை நாள் சுத்தின்னு இருந்தோம். நீ இன்னார் என்று உனக்கே காட்டி கொடுத்தவர் யாருன்னா ஆச்சாரியன். அதனால அவர் செய்த உதவிக்கு நீ என்ன கைமாறு செய்தாலும் ஈடாகாது. நம்மை இன்னார் என்று அடையாளம் காட்டினவர், நம்மை இயற்கை தன்மைக்கு கொண்டு வந்தவர், அவருக்கு என்ன கைமாறு செய்தாலும் ஈடாகாது. இந்த ஒரு விஷயத்தையாவது மனதில் கொள்ளுங்கள். ஒன்பது விஷயமும் மனசுல வச்சுக்கணும், ஆனா இந்த ஒன்னை மட்டும் மறந்துடாதீங்கோ. நம்மை இன்று நாமாக ஆக்கி கொடுத்தவருக்கு என்ன கைமாறு செய்தாலும் ஈடாகாது. அதை பத்தாம் பாட்டில் சொல்லி நிறைவு செய்ய போகிறார் மதுரகவிகள். அடுத்த பதினொன்னாம் பாட்டு பலஸ்ருதி. இப்போ பத்தாவது பாசுரம். இந்த பாட்டுல ரெண்டு பாட பேதங்கள் உண்டு. குயில் நின்று ஆல் பொழில் சூழ் என்று சில புத்தகங்களில் இருக்கும்.
குயில் நின்றார் பொழில் சூழ் என்று ஈர்ப்போட்டு சில புத்தகங்களில் இருக்கும். ரெண்டுமே சரிதான். ஆனா வியாக்கியானத்துக்கு குயில் நின்றால் பொழில் சூழ்னு அந்த இல் போட்ட அந்த பாடம் என்பது வியாக்கியானத்துக்கு பொருத்தமாக இருப்பதாலே அடியேன் அதை சொல்கிறேன். அதனால மத்தவாளை தப்பா சொல்லிட்டேன்னு யாரும் அந்த மாதிரி எல்லாம் எடுத்துட வேண்டாம். ஆள் குயில் நின்று ஆள் என்ற பாடம் இன்னும் கொஞ்சம் பொருத்தமாக இருக்கிறது, அவ்வளவுதான். ஆனா ரெண்டு பாடங்களுமே பெரியோர்கள் சொல்கிறார்கள். அந்த வித்தியாசத்தெல்லாம் விட்டுருவோம். வாங்க நம்ம பாசுரத்தை அனுபவிப்போம். எவ்வளவு அற்புதமான கருத்துள்ள பாசுரம். பத்தாவது பாசுரம் கண்ணினும் சிறுத்தாம்பிலே. பயன் அன்று ஆகிலும் பாங்கு அல்லர் ஆகிலும் செயல் நன்றாக திருத்தி பணி கொள்வான் குயில் நின்று ஆல் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கு அன்பையே. பயன் அன்றாகிலும் பாங்கல்லர் ஆகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான் குயில் நின்றால் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கு அன்பையே என்பது பாசுரம். இதன் அர்த்தம் என்னன்னா, பாட்டியனுடைய முதல் பாதியில மதுரகவிகள் சொல்றார், நம்மாழ்வார் அதாவது ஆச்சாரியன் இருக்கிறாரே, நாம் எப்படிப்பட்டவராக எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை திருத்தி நம் இயற்கை தன்மைக்கு நம்மை கொண்டு வந்து விடுகிறார். இதுதான் பாட்டினுடைய முதல் பாதி, முதல் ரெண்டு அடிகள். பயன் அன்று ஆகிலும், பயன்னா பிரதிபலன் அர்த்தம். பயன் அன்றுனா பிரதிபலனே கிடையாதான். இப்போ நம்மாழ்வார் நம்மை காப்பாத்தி பெருமாள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறார், அடியாருக்கு அடியாராக்குறார்னா இதுல நம்மாழ்வார்க்கு ஏதாவது பயன், பர்சனல் பெனிஃபிட் உண்டா? ஒண்ணுமே கிடையாது. ஆகிலும் அப்படின்னா இன்ஸ்பைட் ஆஃப் தட்னு அர்த்தம். அப்படி இருந்தாலும் கூட பயன் அன்று ஆகிலும், தனக்கொரு பிரயோஜனம் இல்லை என்றாலும் கூட, தனக்கு ஒரு சொந்த பெனிஃபிட் என்பது இல்லாவிட்டாலும் கூட ஆச்சாரியன் சிஷ்யனை திருத்தி பெருமாளிடத்திலும் அடியார்களிடத்திலும் சேர்ப்பார். இதற்கு சிறந்த உதாரணங்கள் யாருன்னா நாலு பேரை நம் பெரியோர்கள் சொல்கிறார்கள். ஒன்னு சீத்தை, ரெண்டு பிரகலாதன், மூணாவது விபீஷணன், நாலாவது ராமானுஜர். சீத்தை ராவணனுக்கு அறிவுரை சொல்லி அவனை திருத்தினாலே சீதைக்கு எந்த பிரதிபலனும் கிடையாது. சீத்தை நினைச்சா அவளே இலங்கை எரிச்சுட்டு போலாம், அல்லது நிச்சயம் ராமன் வந்து ராவணனை அழித்து தன்னை மீட்பான்ங்கிறது சீதைக்கு தெரியும். எதுக்கு ராவணனை கூப்பிட்டு உட்கார வச்சு ஒரு புல்லை போட்டு, பாருப்பா நீ இப்படி எல்லாம் நடந்துக்க கூடாது, நான் என் அடுத்தவன் மனைவி மீது ஆசைப்படாதே, என் மீது காட்டுற அன்பை உன் மனைவி மீது காட்டினேன்னா அது ரொம்ப நல்லது, இத்தனையும் எடுத்து சொன்னாலே பயன் என்றாகிலும் சீதைக்கு சொந்த பெனிஃபிட் எதுவுமே கிடையாது. ராவணன் திருந்தி நன்னா வாழ்ந்தா சீதைக்கு ஆனந்தம். ஏன் விபீஷணன் ராவணனுக்கு அறிவுரை சொன்னானே, இப்ப ராவணன் நன்னா இருக்கிறதுனால விபீஷணனுக்கு சொந்த பெனிஃபிட்னு ஒண்ணும் கிடையாது. அவன் விரும்புற ஒரே பெனிஃபிட் ராமன் திருவடிகளுக்கு கைங்கரியம், அவ்வளவுதான். ராமனே தன் பிரசாதமா இலங்கை ராஜ்யத்தையும் விபீஷணனுக்கு தரான். ஆனாலும் கூட விபீஷணன் ராவணனுக்கு அறிவுரை சொன்னான், அவன் திருந்தல இங்க வந்தான். அப்ப விபீஷணனுக்கு சொந்த பெனிஃபிட் என்ன இருக்கு? ராவணன் நன்னா இருக்கட்டும், அவ்வளவுதான் ஆசை. என் பிரகலாதன் ஹிரண்யகசிபுக்கே உபதேசம் பண்ணான், அப்பா இந்த மாதிரி தப்பு பண்ணாத, நாராயணன் தான் பெரியவன், நீயே கடவுள்னு சொல்லாத, இது உனக்கு அழிவை ஏற்படுத்தும் எல்லாம் சொன்னான். ஏன் பிரகலாதனுக்கு என்ன, அப்பா போயிட்டா அடுத்து தான் ராஜ்யத்துல உட்கார போறான். ஆனாலும் கூட இரணியனுக்கு ஏன் அறிவுரை சொன்னான்னா அவன் நன்னா இருக்கணுங்கிற ஒரே பெனிஃபிட் தான். அப்ப சொந்த பெனிஃபிட் ஒன்றும் கிடையாது, எதிராளி நன்னா இருக்கணும். அப்போ சீதையாச்சு, விபீஷணனாச்சு, பிரகலாதனாச்சு. நாலாவது உதாரணம் நம்ம ராமானுஜர். ராமானுஜர் உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் மோட்சம் போலான்னு பண்டிதன் முதல் பாமரன் வரை எல்லோருக்கும் போய் உபதேசம் பண்ணாரே. நாம மோட்சம் போனா வைகுண்டத்துல ராமானுஜருக்கு என்ன மணிமண்டபமா கட்ட போறோம்? ஆனாலும் ஏன் ராமானுஜர் பண்ணார்னா எல்லாரும் மோட்சம் போனா அவருக்கு சந்தோஷம். அந்த ஒரே காரணத்துக்காகத்தான் எல்லோருக்கும் ராமானுஜர் உபதேசித்தார். அப்போ ஒரு ஆச்சாரியன் பயன் அன்று ஆகிலும் தனக்கு ஒரு சொந்த பெனிஃபிட் என்பது இல்லாவிட்டாலும் சிஷ்யனை திருத்துவார். இவன் தன்னுடைய இயற்கை தன்மையில் இருந்தால் அதை பார்த்து அவர் மகிழ்வார். இது நம்ம எல்லா ஆச்சாரியர்களுக்கும் பொருந்தும். இப்போ வியாசரும் வால்மீகியும் இத்தனை இதிகாச புராணங்கள் கொடுத்தார்னா இதை கொண்டு அவளுக்கு என்ன பிரயோஜனம்? இதை நாம் பின்பற்றி வாழ்ந்தால் அவ ஆனந்தப்பட போறா. அதுதான் ஆச்சாரியனுடைய ஏற்றம். ஆழ்வார்கள் ஏன் அருளி செயல் கொடுத்தார்னா நாம் அதை கடைபிடிச்சோம்னா அவ ஆனந்தப்பட போறா. அப்போ பயன் அன்று ஆகிலும் சொந்த பிரயோஜனம் எதுவும் இல்லாவிட்டாலும் ஆச்சாரியன் நம்மை காப்பார். அடுத்த வார்த்தை பாருங்கோ, பாங்கு அல்லராகிலும். பாங்குனா பாங்கானவர், ஏற்றவர், தகுதியானவர், ஃபிட்டிங் பர்சன் அர்த்தம். இப்ப சில பேரும் சொல்லுவோம்ப்பா இவர் வந்து இதுக்கு சரிப்பட்டு வரக்கூடியவர். ஒரு நகைச்சுவை சொல்றாரு பாருங்க, இவர் இதுக்கு சரிப்பட்டே வரமாட்டார்னு. பாங்கு அல்லர்னா சரிப்பட்டு வராதவர்னு அர்த்தம். எதுக்குன்னா திருத்துவதற்கு சரிப்பட்டே வராத ஆசாமியா. பாங்கு அல்லராகிலும் நாம் திருத்துவதற்கு சரிப்பட்டு வராத ஆசாமியாக இருந்தாலும், ஆகிலும்னா இன்ஸ்பைட் ஆஃப் that, அப்படி இருந்த போதும், எப்படி இருந்த போதும் பாங்கல்லர், என்ன பண்ணாலும் திருந்தாது. சில பேரை சொல்லுவா இல்லையா, நாய் வாழை நிமித்த முடியாதுன்னு. அந்த மாதிரி பாங்கு அல்லர், திருத்துவதற்கு ஃபிட்டிங் பர்சனா, ஏற்ற நபராக, சீடன் இல்லாமல் இருந்தாலும் கூட. அதற்கு யார் உதாரணம்னா வேற எங்க தேடி போகணும்? ஒண்ணு ராவணன், இன்னொன்னு இரணியன். இதை இரணியன் என்ன சொன்னாலும் பெருமாளை பரம்பொருள்னு ஏத்துக்க மாட்டான், நான் தான் கடவுள்னு சொல்லுவான். அப்படி இருந்தும் கூட பிரகலாதன் என்ன பண்றான், அவனுக்கு நல்லதுதான் உபதேசித்தான். அவன் வாழ்க்கையில திருந்தல. அப்பயும் கூட பிரகலாதன் என்ன பண்ணிட்டான், நரசிம்மர் உனக்கு என்ன வரம் வேணும்னு பிரகலாதன்ட்ட கேட்டப்போ எங்க அப்பா பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சிருன்ட்டான். அது போல ராவணன் விஷயத்தில் பாருங்கள், எவ்வளவோ அறிவுரை சொல்லி எல்லாம் ராவணன் திருந்தல. ஆனா ராமனே கடைசியா என்ன பண்ணிட்டான், விபீஷணா மரணாந்தானி வைராணி நிவிருத்தம் ந பிரயோஜனம் கிரியதாமஸ்ய சம்ஸ்காரோ மமாபியேஷ யதாதவ. விபீஷணா அவன் வாழும்போதுதான் நல்லதை கேட்கல, ஆள் போயிட்டான். இப்ப நாம பண்ற நல்லதை அவனால தடுக்க முடியாது இல்லையா, நீ இவனுக்கு ஒரு அந்திம சம்ஸ்காரத்தையாவது பண்ணு, சரி ஆத்மா இதுக்கப்புறமாவது நற்கதி போகட்டும்ங்கிறான். அப்போ இரணியனை போல ராவணனை போல பாங்கல்லாதவர்களாக இருந்தாலும் ஆச்சாரியன் அதுக்காக இவன் திருந்தாத கேஸ்ன்னு விட்டுற மாட்டாராம், அவர்களை கூட திருத்துவார். அப்ப இந்த பக்கம் பயன் அன்று, ஆச்சாரியனுக்கு சொந்த பெனிஃபிட் கிடையாது, அந்த பக்கம் பாங்கல்லர், அவன் திருத்துவதற்கு ஏற்ற ஆளே கிடையாது. அப்படி இருந்தாலும் பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக. எது எப்படி இருந்தாலும் ஒண்ணு மட்டும் கரெக்டா இருக்குமா, அது என்னன்னா ஆச்சாரியனுடைய செயல், ஆச்சாரியன் நம்மை திருத்தக்கூடிய செயல், அவர் நம் மீது காட்டக்கூடிய அருள் கருணை நன்றாக, அதை நன்றாக பண்ணிடுவாராம். அதுதான் நம்ம கர்மயோகம்னு பொதுவா சொல்றோம் பாருங்க, எது எப்படி இருந்தாலும் என் கடமையை நான் சரியா செய்யறேன்னு. அப்ப பயனன்றாகிலும் தனக்கு சொந்த பிரயோஜனம் இல்லாவிட்டாலும் பாங்கல்லராகிலும் இவன் திருத்தத்துக்கு ஏத்த ஆளாவே இல்லாட்டாலும் கூட செயல் நன்றாக, தான் திருத்த வேண்டியது தன்னுடைய கடமை என்று தன் செயலை நன்றாக செய்து விடுகிறார் ஆச்சாரியன். தன் கருணையை முழுமையாக காட்டி விடுகிறார் ஆச்சாரியன். அதனால ஆச்சாரியன் கருணை காட்டும் போது இவன் அப்படி கொஞ்சம் நிறைய காட்டுவோம், இவன் இவ்வளவுதான் காட்ட வேண்டாம் அப்படி பண்ண மாட்டார். செயல் நன்றாக எல்லோருக்கும் பூர்த்தியான அனுகிரகத்தை காட்டி என்ன பண்ணிடுறாராம், திருத்தி பணிகொள்வார். ரெண்டு காரியம் பண்ணிடுறார் ஆச்சாரியன். ஒண்ணு திருத்தி, இவன் தப்பான வழியில போயிட்டு இருந்தானே அவனை திருத்தி நல்வழிக்கு மாற்றுகிறார். நல்வழிக்கு மாற்றினதோடு நில்லாமல் பணி கொள்வார். பணி என்றால் இந்த இடத்துல கைங்கரியம் பண்ணுவது, அடிமை செய்வதுன்னு அர்த்தம். பணி கொள்வான் அப்படின்னா தனக்கு அடிமையாக ஆக்கி தனக்கு கைங்கரியம் பண்ண வைக்கிறார். அப்ப பெருமாள் கைங்கரியம் இல்ல, ஆச்சாரிய கைங்கரியத்தையே கொடுத்துடுறாராம். ஏன்னா பெருமாளுக்கு தொண்டு செய்வதை விட ஆச்சாரியனுக்கு பணி செய்வது இன்னும் ஏற்றம். அந்த பணி கொள்வான், அந்த பணி செய்யக்கூடிய நிலையையும் கொடுத்து விடுகிறார். அதனாலதான் வேறுபாடு. அடியனுடைய சமாசிரயண ஆச்சாரியன் சிறுபுலியூர் சுவாமி சாதிப்பார், பெருமாள் யாருக்கு பணி கொள்வார், யாரை திருத்தி பணி கொள்வார்னா தீர்ந்த அடியவர் தம்மை திருத்தி பணி கொள்ள வல்ல ஆர்ந்த புகழ் அச்சுதனை. தனக்கென்றே அற்று தீர்ந்த அடியார்கள், அவளை நன்னா திருத்தி வாங்க வாங்க கைங்கரியம் பண்ணுங்கன்னு அற்று தீர்ந்த அடியார்களுக்கு பெருமாள் கைங்கரியம் கொடுப்பார். ஆனா ஆழ்வார் ஆச்சாரியர் எப்படின்னா பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான். ஆனா ஆழ்வாரும் ஆச்சாரியனும் இப்படி ஒண்ணுத்துக்குமே லாயக்கில்லாதவன் என்று சொன்னாலும் கூட அவனையும் திருத்தி தனக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடுகிறார். அப்படி ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ணும் போதுதான் என்ன ஆகிறோம், நாம் நாமாக ஆகிறோம். ஏன்னா இந்த ஜீவாத்மாவின் தன்மை என்ன, அடியாருக்கு அடியவர். ஆனா இதுவரை என்ன பண்ணிட்டு இருந்தோம், நான் நான் என்று அகங்காரத்தோடு சொன்னோம். ஆச்சாரியன் முதல்ல திருத்தி என்ன உணர்த்துறார், பெருமாளுக்கு அடியவன் உணர்த்துறார். அப்புறம் பணி கொள்ளும் போது என்ன உணர்த்துறார், நீ பெருமாளுக்கு மட்டும் அடியவன் அல்லன், அடியாருக்கெல்லாம் அடியவன் என்பதை உணர்த்தி அடியாருக்கு அடியாரா ஆக்கிடுறார். அப்ப தனக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாவிட்டாலும், நாம் திருத்துவதற்கு ஏற்றவரா தகுதியானவரா இல்லாட்டாலும் கூட தன் கருணையை நன்றாக செலுத்தி அதன் மூலம் நம்மை திருத்துகிறார், தனக்கு அடிமையாக்குகிறார், அதன் மூலம் நம்மை நாமாக்குகிறார். அடியாருக்கு அடியார் என்ற ஆத்மஸ்வரூபம் பிரகாசிக்கும்படி செய்கிறார்.
இதை செய்த தன்னுடைய ஆச்சாரியன் யார் என்பதை பாட்டினுடைய அடுத்த பாதியில் தெரிவிக்கிறார் மதுரகவிகள். தனக்கு யார் அந்த ஆச்சாரியன்னா, குயில் நின்று ஆள் பொழில் சூழ் குருகூர் நம்பி. குருகூர் நம்பி என்று போற்றப்படக்கூடிய திருக்குருகூரிலே அவதரித்த நம்பி, குணங்களால் முழுமையானவரான நம்மாழ்வார் இருக்காரே, அவர்தான் என்னை காத்த அப்படிப்பட்ட ஆச்சாரியன். அவர் எங்க இருக்கார்? குருகூர் நம்பி, திருக்குருகூர்ல இருக்கார். அந்த திருக்குருகூர் எப்படி இருக்கு? பொழில் சூழ் குருகூர் நம்பி. பொழில்னா சோலைன்னு அர்த்தம். பொழில் சூழ், சோலைகள் சூழ்ந்த குருகூர் நம்பி, சோலைகள் சூழ்ந்த குருகூர் என்னும் ஆழ்வார் திருநகரியிலே எழுந்தருளியிருக்கும் நம்பி. அது மட்டும் இல்ல, குயில் நின்று ஆள் பொழில் சூழ் குருகூர் நம்பின்னு இருக்கார். அது என்ன குயில் நின்று ஆள்னா என்ன அர்த்தம்னா, குயில் என்றால் உங்களுக்கு தெரியும், குக்கு, அந்த பறவை, அந்த கூவக்கூடிய குயில். நின்று அப்படின்னா மரத்தின் மீது நின்று கொண்டு, ஆள் அப்படின்னா ஒலி எழுப்புதல்னு அர்த்தம். குயில் ஆளும் என்று சொல்வார்கள். ஆள் என்றால் ஒலி எழுப்பக்கூடிய, ஒலி எழுப்புகின்றன்னு அர்த்தம். குயில் நின்று ஆள்னா மரத்துக்கு மீது குயில் நின்று கொண்டு கூவக்கூடிய பொழில் சூழ் குருகூர் நம்பி. மரத்துக்கு மீது குயில் நின்று கொண்டு கூவக்கூடிய சோலைகள் சூழ்ந்த திருக்குருகூரில் எழுந்தருளி இருக்கும் நம்பி நம்மாழ்வார். என்னப்பா இது, பாட்டுல முதல் ரெண்டு வரி நானா புரிஞ்சுடுத்து. திடீர்னு திருக்குருகூர், ஆழ்வார் திருநகரி, அங்க ஒரு சோலை, சோலையில ஒரு மரம், மரத்துல ஒரு குயில், அந்த குயில் கூவுறது, இதெல்லாம் ஏன் சொல்றாருன்னா பெரியவாச்சான் பிள்ளை அற்புதமா வியாக்கியானம் பண்றார். குயில் ஏதோ கூவுறதுன்னு நினைச்சிட்டேடா, நம்மாழ்வாருடைய பாசுரத்தை கேட்டுட்டு அந்த குயில் காணவாராயே காணவாராயே காணவாராயேன்னு பெருமாளை பார்த்து சொல்லிட்டு இருக்கான். நம்மாழ்வார் திருவாய்மொழியில திருக்குடந்தை ஆறாவமுதாழ்வான பாடுறார். இசைவித்து என்னை உள்தாழ் இணை கீழ் இருத்தும் அம்மானே, அசைவில் அமரர் தலைவர் தலைவா ஆதி பெருமூர்த்தி, திசைவில் வீசும் செழுமாமணிகள் சேரும் திருக்குடந்தை அசைவில் உலகம் பரவ கிடந்தாய் காண வாராயே. நான் திருக்குருகூர் புளிய மரத்தடியில இருக்கேன், நீ கும்பகோணத்துல காவிரி கரையில் பள்ளி கொண்டிருக்கிறாய். காவிரி கரையிலேருந்து புறப்பட்டு தாமிரபரணி நதிக்கரைக்கு நான் காணும்படி வாராயேன்னு நம்மாழ்வார் கூப்பிட்டாரு இல்லையா? இந்த பாசுரத்தை கேட்டு மெய் செலுத்து போய் காணவாராயே காணவாராயே காணவாராயேன்னு குயில் ஆளுமா. அதத்தான் குயில் நின்று ஆள். நம்மாழ்வார் ஒரு முறை இசைவித்து என்னை இனி இந்த பாசுரம் பாடிட்டார். அந்த காணவாராயேங்கிற வார்த்தையை வாடி அந்த உள்வாங்கி கொண்டு அந்த குயில் ஒலி எழுப்பிக் கொண்டே இருக்கிறது, கூவிக்கொண்டே இருக்கிறது, காணவாராயே காணவாராயேன்னு. அப்படி குயில் நின்று ஆள்னா குயில் நிலைத்து நின்று, காணவாராயே என்ற அந்த வார்த்தையில் நிலைத்து நின்று ஆள் கூவக்கூடிய பொழில் சூழ், அப்படிப்பட்ட சோலைகள் சூழ்ந்த குருகூர் நம்பி. நம்பின்னா முழுமையானவர்னு அர்த்தம்னு முன்பே சொன்னேன் அல்லவா? ஆனா அந்த முழுமையானவர்ங்கிறதுல ஒவ்வொரு பாட்டிலையும் ஒரு வித்தியாசம் வைக்கிறார் மதுரகவிகள். இங்க ஏன் நம்மாழ்வார நம்பிங்கிறார்னா, நம்மாழ்வார் எவ்வளவு தூரம் பூர்ணமானவர்னா அவர் உபதேசத்தை கேட்டா குயில் கூட திருந்திடுமா. ஆறறிவு உள்ள மனுஷன் இல்ல, அஞ்சறிவு உள்ள பறவை கூட ஆழ்வாருடைய பாட்டை கேட்டா அந்த பாட்டை ரிப்பீட் பண்ணி கூவ ஆரம்பிச்சிடும். அப்படி எல்லோரையும் திருத்தக்கூடிய அளவுக்கு முழுமையான கருணை கொண்டவர் நம்மாழ்வார். அதனால நம்பி. அப்போ குயிலை கூட கூவ வைத்து பகவன் நாமத்தை கூவ வைத்து அப்படி முழுமையாக நம்பியாக இருக்காரே நம்மாழ்வார். அந்த ஆச்சாரியன்தான் என்னை திருத்தி என்னை நானாக, நம்மை நாமாக ஆக்கி இருக்கிறார். அடியாருக்கு அடியானாக ஆக்கினார். அப்ப அவருக்கு என்ன கைமாறு செய்ய போறேன்? இவ்வளோ ஒரு உதவி பண்ணியிருக்காரே ஆச்சாரியன், நம்மை திருத்தி அடியாருக்கு அடியாருங்கிற தன்மையை உணர்த்தினாரே, சொரூபம் பிரகாசிக்கிறது. அந்த ஆச்சாரியனுக்கு நான் என்ன செய்வேன்னா, நிறைவு வரியில் தெரிவிக்கிறார் மதுர கவிகள். குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி, நம்மாழ்வார் அழைக்கிறார், குருகூர் நம்பி, முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கு அன்பையே. உந்தன் நம்மாழ்வாரே, நேரா நம்மாழ்வாரை அழைத்து சொல்றார், நம்பி நம்மாழ்வாரே, முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கு அன்பையே. உந்தன் உங்களுடைய, மொய் கழற்கு, கழல்னா திருவடி, மொய்னா சிறப்பான, மொய் கழற்கு உங்கள் சிறப்பான திருவடிக்கு அன்பையே, அன்பு செலுத்துவதையே, பக்தி செலுத்துவதையே லட்சியமாக கொண்டு முயல்கின்றேன், அதற்கான முயற்சி எடுக்கிறேன்கிறார். ஏன்னா இப்போது தனக்கு இருக்கக்கூடிய அந்த பக்தி இருக்கே, அதுல மதுரகவிகளுக்கு திருப்தி இல்லையாம். இன்னும் எனக்கு ஆச்சாரிய பக்தி ஆச்சாரிய பக்தி வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு உந்தன் ஆச்சாரியனான உங்களுடைய மொய் கழற்கு சிறப்பான திருவடிகளுக்கு அன்பையே, அந்த அன்பாகிய பக்தி இருக்கிறதே, அந்த பக்தியை மட்டுமே முயல்கின்றேன் அப்படின்னா வளர்க்க முயல்கிறேன்னு அர்த்தம். அந்த பக்தியை மேன்மேலும் வளர்த்து கொள்ள நான் முயல்கின்றேன். நாம கேட்டோம், ஆச்சாரியனுக்கு என்ன கைமாறு செய்ய போறேன்னு தானே சொல்வதாக சொன்னீர்கள். ஆனா கைமாறையே சொல்லாமல் நீங்க இன்னும் அந்த பக்திக்கு முயல்கிறேன்னு சொல்றீங்களேன்னா, மதுரை கவிகள் சொன்னாராம், ஆச்சாரியனுக்கு எந்த கைமாறு செய்தாலும் ஈடாகாதே. ஏன்னா ஆச்சாரியன் என்ன பண்றார், நமக்கு வைகுண்ட லோகத்தையும் பெருமாளையுமே பெற்று தருகிறார். அந்த ஆச்சாரியனுக்கு நிகராக நாம கைமாறு பண்ணணும்னா அவருக்கு என்ன கொடுக்கணும்? இன்னொரு வைகுண்டத்தையும் இன்னொரு பெருமாளையும் கொடுக்கணும். அதை கொடுக்க நமக்கு சக்தி இல்லைங்கிறது அப்புறம், முதல்ல இன்னொரு வைகுண்டமும் இன்னொரு பெருமாளும் இருந்தா தானே நாம கொடுக்க முடியும். ஆச்சாரியன் நமக்கு வைகுண்ட லோகத்தை கொடுத்திருக்கார், பெருமாளையே கொடுத்திருக்கார். அப்ப இத்தனையும் கொடுத்த ஆச்சாரியனுக்கு என்ன கைமாறு செய்தாலும் ஈடாகாதுன்னு புரிஞ்சுட்டு அவர்கிட்ட நன்றி விசுவாசத்தையும் அவர்கிட்ட பக்தியையும் வளர்த்து கொண்டே, இந்த ஆச்சாரியனுக்கு எந்த கைமாறு செய்தாலும் ஈடாகாது, இந்த ஆச்சாரியனுக்கு எந்த கைமாறு செய்தாலும் ஈடாகாது என்று அவரிடத்துல பக்தியை வளர்த்து கொண்டே இருக்கிறோம் பாருங்க. அவர்கிட்ட விசுவாசத்தோடயே இருக்கோம் பாருங்க. இது ஒண்ணுதான் கைமாறு. அதனால முயல்கின்றேன், இதை மேன்மேலும் வளர்க்க முயல்கிறேன். எதை சில பேர் சொல்லுவா முயற்சிக்கிறேன்பா, அப்படி தமிழ்ல வார்த்தையே கிடையாது. முயற்சின்னு வார்த்தை உண்டு. ஆனா அந்த முயற்சி செய்கிறேன்னு சொல்லணும்னா முயல்கிறேன்னு தான் சொல்லணும். இப்ப எங்கேயா பயிற்சிக்கிறேன்னு சொல்லுவாளா? பயிற்சி செய்கிறேன்னு சொல்லலாம், இல்லைன்னா பயில்கிறேன்னு தான் சொல்லணும். அது போல முயல்கின்றேன், நான் முயற்சி செய்கிறேன். எதற்குன்னா உந்தன் மொய்கழற்கு அன்பையே, உங்களுடைய சிறப்பான திருவடி, மொய் கழல் சிறப்பான திருவடி இருக்கே, அதிலே அன்பு பக்தி வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், ஆச்சாரியன்ட்ட விசுவாசத்தோடு இருக்க வேண்டும், அதற்கு முயல்கிறேன்னு சொல்லி இந்த பாசுரத்தை நிறைவு செய்கிறார். அப்போ நம்மை திருத்துவதால் ஆச்சாரியனுக்கு பிரயோஜனம் இல்லாவிட்டாலும், நாம் திருத்துவதற்கு ஏற்றவர்களாக இல்லாவிட்டாலும், தன் திருத்தும் பணியை சரியாக செய்து அதன் மூலமாக நம்மையும் திருத்தி அடியாருக்கு அடியாராக ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்ண வச்சு நம்மை நாமாக்குபவர் ஆச்சாரியன். குயிலை கூட தன் பாட்டை ரிப்பீட் பண்ண வைக்கும்படியாக, குயிலுக்கு கூட பக்தி அளிக்கும் அளவுக்கு முழுமை பெற்ற குருகூர் நம்பியே, உங்கள் திருவடியில் அடியனுடைய பக்தி வளர வேண்டும் என்பதற்காக முயல்கிறேன். பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான் குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கு அன்பையே. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Even if he has no return benefit, even we, if we are unfit, Kurugur Nambi will mend us and make us his servants. O Nambi of Kurugur, where cuckoos repeat your divine hymns, I am trying to nurture my devotion to your exalted feet என்பது ஆங்கில வடிவம். இப்போ இந்த பாசுரம் நமக்கு உணர்த்தும் தத்துவம் என்ன என்பதை அதிகார சங்கிரகத்தில் சுவாமி தேசிகன் நமக்கு காட்டுகிறார். என்ன தத்துவம் அப்படின்னா, தன்மை ஆக்கில். தன்மைனா நம்முடைய இயற்கை தன்மைன்னு அர்த்தம். நாம் அடியாருக்கு அடியாராக இருக்கும் தன்மை. தன்மை ஆக்கில், அந்த தன்மைக்கு நம்மை ஆக்குபவர் யாருன்னா ஆச்சாரியன். ஏன்னா நாம் யாருன்னே தெரியாம நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். நீ யாருன்னா ஜீவாத்மானா உடனே சுதந்திரமானவன் கிடையாது. சில பேர் நான் யாருன்னா நானே கடவுள்னு சொல்லிடுறா, அதெல்லாம் கிடையாது. நீ இறைவனுக்கு மட்டும் அடிமை கிடையாது, இறைவனுடைய அடியாருக்கெல்லாம் அடியவர் என்ற அந்த சாஸ்திரோக்தமான உண்மையான ஆத்மாவின் தன்மை, அந்த தன்மைக்கு நம்மை ஆக்குகிறார். தன்மையை அறிவிப்பதோடு இல்லை, தன்மை ஆக்கில், அந்த தன்மைக்கே நம்மை கொண்டு போகிறார் ஆச்சாரியன். அதனால ஆச்சாரியனுக்கு என்ன கைமாறு செய்தாலும் ஈடாகாது. நம்மளால முடிஞ்சது போற்றி உகப்பதும் புந்தியில் கொள்வதும் பொங்கு புகழ் சாட்சி வளர்ப்பதும் சற்றல்லவோ முன்னம் பெற்றதற்கேன்னு ஆச்சாரியன் புகழ பாடின்னு நாம நன்றியோடு இருப்போம். கைமாறு கைங்கரியம் நிறைய செய்ய போறோம். ஆனா எது செய்தாலும் அவர் நமக்கு செய்த உதவிக்கு ஈடாகாது. ஏன்னா நம்மையே நாம ஆக்கி கொடுத்தவர் ஆச்சாரியன் என்பது ஆச்சாரிய வைபவமாக இந்த பாசுரத்தில் காட்டப்பட்டுள்ளது. இனி நாளை நிறைவு பாசுரம். பத்து நாளா கண்ணிநுண் சிறுத்தாம்பு நேயர்கள் அனுபவிச்சல் இல்லையா? கேட்டவாளுக்கு என்ன பலன்? நாளைய பாசுரத்தில் பார்த்து பூர்த்தி செய்து விடுவோமா? மதுரகவியாழ்வார் திருவடிகளே சரணம்.
பயனன்றாகிலும் பாகலராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணி கொள்வார். பயனன்றாகிலும் பாகலராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணி கொள்வான் குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற் கண்பயே. குயில் நின்றார் பொழில் சூழ் குருகூர் நம்பி முயல்கின்றேன் உந்தன் மொய்கழற்கண்பையே.